Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். ஸோ மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் rasi palangalஐ நீங்கள் பார்க்கறதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கும் அந்தந்த ராசி நேர் அந்த ராசியுடைய பெயருக்கு நேராக லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கு பலன்களை பார்க்கணுன்னா நீங்கள் அந்த லிங்கை யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய rasi palangalஐ பார்க்கணுன்னாலும் சரி, உங்களது நண்பர்களுடைய rasi palangalஐ பார்க்கணுன்னாலும் சரி, அந்த லிங்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. நம்ம சேனலோட எப்போதுமே இணைந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுப தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இந்த தினம் சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் இரண்டு சிம்பிளான விஷயங்களை செய்து வாழ்வில் மேலும் மேலும் உயரத்தை நீங்கள் பெற முடியும். தடைகளற்ற செல்வத்தை நீங்கள் அடைய இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்க கூடவே எப்பயும் இருக்கணுங்க. அதுக்கு ரெண்டு சிம்பிளான விஷயங்களை சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். எந்த விதமான மற்ற குறுக்கு வழியிலும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணா போதும், சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் நல்ல நன்மைகளை பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 19ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 5ஆம் தேதி. இன்றைய தினம் பிரதோஷ தினம் என்பதால் இன்றைய தினம் கண்டிப்பாக மாலை நேரத்தில் சிவன் கோயிலுக்கு சென்று சிவ வழிபாட்டை மேற்கொண்டு சிவபெருமானின் பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட முடியும். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியிலேயே ராசிதிபதி குரு பகவான் ஆட்சியிடம் பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுதுங்க. மேலும் 11ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக சனி, சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 10ஆம் இடத்தில் புதன் பகவானும் 9ஆம் இடத்தில் சந்திர பகவானும் இருக்கிறார்கள். இத்தகைய சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் நீங்கள் அக்கறை செலுத்தாத, நீங்கள் முயற்சிகள் செய்யாத காரியங்களில் கூட நீங்கள் திடீரென்று சில வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. நீங்கள் இதுவரைக்கும் கண்டுக்கவே கண்டுக்காத சில செயல்பாடுகளில் கூட ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே மனமகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதன் மூலமாக அதிகரிக்கும். இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இப்பொழுது அசைய சொத்துக்கள் வாங்குவதற்கான முயற்சிகள் அல்லது விற்பதற்கான முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைவிடக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒன்றை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் உங்களுக்கு சிறந்த ஆலோசனைகளை தருவாங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான ஆலோசனைகள், நல்ல மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய ஆலோசனைகள் கிடைக்கப் பெறுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் சில விஐபிகளுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுனால சில விரும்பிய காரியங்களை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் கூட பணிபுரியக்கூடிய சக ஊழியர்கள் நல்ல உறுதுணையாக இருந்து உங்களது காரியங்களில் வெற்றிகளை ஏற்படுத்தி தர உதவிகரமாக இருப்பாங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான வம்பு தும்புக்கும் போகாமல் தகராறு செய்யக்கூடிய நடத்தையை ஏற்படுத்தாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. நீங்கள் ஏதாவது சண்டை சச்சரவுகளுக்கு போனீங்க அப்படின்னா உங்களது உறவுகள் நிரந்தரமாக பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால யாரிடமும் எந்த சூழ்நிலையும் சண்டை சச்சரவுகள் என்றதையும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். முடிந்த அளவுக்கு திறந்த மனதுடன் நீங்கள் கண்டிப்பாக அமைதியாக இருப்பது நல்லது. பிறரை பற்றிய தவறான கருத்துக்களை நீங்கள் கைவிடுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக நீங்கள் வெற்றி சரியாக மாற முடியும். கோபத்தை கண்ட்ரோலில் வைத்திருக்க வேண்டியது இந்த நேரம் ரொம்ப ரொம்ப அவசியம். அலுவலகத்தில் இருக்கிறவங்ககிட்டையும் நீங்கள் கொஞ்சம் கனிவாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. கொஞ்சம் விழிப்புணர்வாகவும் நடந்துக்கங்க. அப்படி செஞ்சீங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக அலுவலக பணியில் நல்ல சூழ்நிலையை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நீங்கள் மற்றவர்களிடம் பழகும் பொழுது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இல்லைன்னா உங்கள் வேலைகளை பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட அது ஏற்படுத்திவிடும். வேலை போகக்கூடிய வாய்ப்புகளை கூட அது உருவாக்கிவிடும். எனவே கண்டிப்பாக உங்களுடைய நிதி நிலைமை அதனால் பாதிக்கப்படும் என்பதால் நீங்கள் தகராறு யாரிடம் செய்ய வேண்டாம். கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருங்கள். உங்களுக்கு எதிராக யாராவது சதி செய்கிறார்களா என்பதை நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் கவனிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. நெருக்கடியான நேரத்தில் யாராவது உங்களுக்கு உதவி செய்கிறாங்க அப்படின்னா அந்த மாதிரியான நண்பர்கள் உறவினர்களுக்கு நீங்கள் நன்றி கூற வேண்டிய ஒரு கட்டாயம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிறத மறந்துடாதீங்க. நீங்க நன்றின்னு சொல்லக்கூடிய அந்த சின்ன வார்த்தைகள் தான் கண்டிப்பாக உங்களது வாழ்வில நல்ல ஒரு அன்பின் நெறியை ஏற்படுத்தும் நண்பர்களே. எனவே உதவி செய்தவர்களுக்கு, தகுந்த நேரத்தில் உதவி செய்தவர்களுக்கு நன்றி கூற மறந்துடாதீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில ரொமான்டிக்கான நினைவுகள் இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு மனதில் ஆக்கிரமித்திருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. நல்ல காதல் உணர்வுகள், பழைய இனிமையான நினைவுகள் மனசுல வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களது அலுவலக பணியில் இன்னைக்கு கடினமான உழைப்பை நீங்க போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்ல பலன் தரும். அதனால இன்னைக்கு நீங்க தாராளமாக எந்த விதமான முயற்சிகளையும் மேற்கொள்ளலாம். பயணங்கள் நீங்கள் செல்லும்பொழுது உங்களது உடைமைகள் மீது கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. இந்த தினம் இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை உங்க வாழ்க்கைக்கு எவ்வளவு இம்பார்ட்டண்ட்டான முக்கியமான நபர் என்பதை நீங்கள் உணரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களுக்கு அமைய வரும். இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கையில் உங்களது வாழ்க்கை துணை இனிமையான சொற்களுடன் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இல்லற வாழ்க்கை இனிமையாகவே இன்றைய தினம் சந்தோஷமாக ஆனந்தமாக அமையுங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலோடு அனைவரும் இணைந்திருக்கீங்களான்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு விதமான பெனிஃபிட்டை நீங்கள் பெற முடியும். முதலாவது நமது பொதுவான rasi palangal வீடியோவானது ஒரு ஜோதிட ரீதியாக வழிகாட்டலாக ஒரு நண்பனாக உங்களுக்கு உங்களுடைய நாளை சிறப்பாக திட்டமிட உதவிகரமாக அமையும் என்பதால் நீங்கள் உங்களது நாளை சிறப்பாக திட்டமிடுவதற்கு நமது வீடியோ நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இரண்டாவது, தினசரி நமது வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நோட்டிஃபிகேஷன் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ இந்த இரண்டு விஷயங்களுக்காக நீங்கள் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்கை ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண் என்ன பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் 9, 9 நம்பர் இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் புதிதாக அசைய சொத்துக்கள் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அசைய சொத்துக்கள் சம்பந்தமான முயற்சிகளில் நல்ல லாபகரமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் வியாபாரம் நல்லா இருக்கும். இன்சூரன்ஸ் சார்ந்த பணிகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம் இது நண்பர்களே. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு மனசுல புதிய ஆலோசனைகள் கிடைக்கும். நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்த நண்பர்கள் ஆலோசனை உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்கள் தொந்தரவுகள் எல்லாம் இன்னைக்கு நீங்கி உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக மேம்படக்கூடிய யோகம் இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. ஆடம்பரமான செலவுகளை குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. மனதிற்கு நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களுடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு கிடைக்கிறதுனால மன நிறைவும் திருப்தியும் இன்றைக்கு உங்களுக்கு நிறைந்து காணப்படும்.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம கீழே இருக்கக்கூடிய அந்த தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி லைக் பட்டன் அழுத்துறதை நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப்போதான் நமது வீடியோ எத்தனை பேருக்கு ரீச் ஆகுது, எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களது நண்பர்கள் மீனராசி இல்லைனாலும் பரவாயில்லை, நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க், மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிகளுக்கும் லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்கள் நண்பர்கள் கண்டிப்பாக அவருடைய ராசி பலன்களை அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்க முடியும். நீங்கள் கூட உங்கள் நண்பர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் நண்பர்களே. உங்களது கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களோட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். மேலும் நமது சேனலோடு இணைந்திருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே அனைவருமே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலோடு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எப்போதும் இணைந்திருங்கள். மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.